ஸ்வாமியே சரணம் ஐயப்பா. பக்தர்களே, 18 படிகளின் தத்துவ ரகசியத்தைப் பற்றி நேற்று பார்த்தோம். இன்று அந்த அதிசயப் பயணத்தின் மனிதனின் உள்ளார்ந்த மாற்றத்தைப் பற்றி இன்னும் ஆழமாக பார்ப்போம். சபரிமலையின் 18 படிகள் வெறும் கோவிலுக்குள் செல்லும் வழி அல்ல. ஒரு மனிதன் தன் உள்ளத்தை சுத்தப்படுத்தி உயர்ந்த ஆன்மீக நிலைக்கு செல்வதற்கான பரிசுத்தமான பாதை. ஒவ்வொரு படியும் மனிதனின் அடிப்படை குற்ற வாய்ப்புகளை களைந்து அவனின் ஆத்மா பிரகாசிக்க செய்யும் ஒரு அதிசயச் சின்னம். 19வது நாள் ஆன இன்று நாம் ஏறும் ஒவ்வொரு படியும் எப்படி நம்முள் மாற்றத்தை உருவாக்குகிறது என்பதை ஆன்மீகமாக உணர்ந்து பார்ப்போம். முதலாவது 6 படிகள். காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம். மனிதனை கீழே இழுக்கும் இருள். இந்த இருளை வென்ற பின்தான் மனதில் ஒளி பிறக்க துவங்குகிறது. அடுத்த படிகள் நன்மையும் நம்பிக்கையும் நிறைந்த உயர்ந்த குணங்களை உருவாக்கும் தருணங்கள். நம்பிக்கை, நேர்மை, தியாகம், தன்னடக்கம், கருணை, பக்தி, ஞானம் இவைதான் மனிதனை மேலே எடுத்து செல்லும் உண்மையான படிகள். ஆனால் 18வது படி மட்டும் ஒரு சாதாரண படி அல்ல. இதுவே மனிதன் அடையும் உச்ச ஆன்மீக நிலை. அவன் ஆத்மா ஒளியாக பிரகாசிக்கும் தருணம். அந்த 18வது படியில் நாம் நின்றபோது நம்முள் ஒரு மாபெரும் அமைதி பிறக்கிறது. ஒவ்வொரு சுவாசமும் ஒரு தீபமாக மாறுகிறது. அந்த தீபமே நம்முள் இருக்கும் ஐயப்பன். 18 படிகள், 18 தெய்வங்கள். பக்தர்களே, ஒவ்வொரு படியும் ஒரே ஒரு உணர்வு மட்டும் அல்ல, ஒரு தெய்வத்தின் ஆற்றல். ஐதீகப்படி இந்த 18 படிகளிலும் 18 தெய்வங்கள் வீற்றிருக்கின்றனர். 1. சூரியன். 2. சிவன். 3. சந்திரன். 4. பராசக்தி. 5. செவ்வாய். 6. முருகன். 7. புதன். 8. விஷ்ணு. 9. குரு. 10. பிரம்மா. 11. சுக்கிரன். 12. லட்சுமி. 13. சனீஸ்வரர். 14. யமன். 15. ராகு. 16. சரஸ்வதி. 17. கேது. 18. விநாயகர். இந்த 18 தெய்வங்களின் அருளும் 18 படிகளின் தத்துவ ரகசியமும் ஒன்று சேர்ந்து பக்தனை இருள் ஒளி என்ற மாற்றத்திற்கு அழைத்துச் செல்கிறது.
சபரிமலைக்கு செல்வது ஒரு பயணம் மட்டும் அல்ல, ஒரு மனிதன் சுய மாற்றம் அடையும் புனிதமான ஆன்மீக பயணம். நினைவில் கொள்ளுங்கள் பக்தர்களே, படிகள் கோவிலுக்குள் அழைத்துச் செல்கின்றன. ஆனால் அவற்றின் உண்மையான நோக்கம் நம்முள் இருக்கும் இருட்டை அகற்றி ஐயப்பனை ஒளியாக வெளிப்படுத்துவது. இன்றைய நாள் உங்கள் உள்ளார்ந்த பயணத்தை அனுபவியுங்கள். ஒவ்வொரு படியும், ஒவ்வொரு நொடியும் ஐயப்பன் அருளின் வெளிச்சமே. சுவாமியே சரணம் ஐயப்பா. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், காமெண்ட், ஷேர் செய்து BabuBk சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம்.